அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. தேன் ஓர் அற்புத நோய் நிவாரணி. அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், உங்கள் மருந்துகளில் ஒன்றில் நன்மை ஏதேனும் இருப்பதாயின் அல்லது இருக்கின்றதென்றால் தேன் அருந்துவதில் உங்களுக்கு நன்மை இருக்கிறது, நிவாரணம் கிடைக்கிறது என்று குறிப்பிட்ட இந்த செய்தி ஜாபிர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் மூலமாக அறிவிக்கப்பட்டு ஸஹீஹுல் புகாரியிலே ஐந்து ஆறு எட்டு மூன்று என்ற எண்ணிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தெளிவுபடுத்திய இந்த செய்தி மிகச்சிறந்த மருத்துவ குணம் கொண்ட உணவுப் பொருள் தேன். வயிற்றின் தோழன் என தேனை குறிப்பிடுவதுண்டு. தேன் உணவாகவும் மருந்தாகவும் பயன்படக்கூடிய மிகச்சிறந்த ஒரு பொக்கிஷம். குழந்தைகள் இருக்கும் வீடுகளில் அவசியம் தேன் வைத்திருக்க வேண்டிய கட்டாயம் இருப்பதாகவும், தேன் மூலமாக பல நோய்களை குணப்படுத்தி நிவாரணத்தை பெற்றுக்கொள்ள முடியும் என்பதையும், தேன் ஆற்றல் நிறைந்தது, தேனில் எண்ணற்ற சத்துக்கள் அடங்கியுள்ளன. நூறு கிராம் தேனில் முன்னூற்றி நான்கு கலோரி அடங்கியிருப்பதாகவும் குர்ஆன் தேனை ஷிஃபா அருமருந்து என்று குறிப்பிடுகிறது. நீ எல்லா விதமான கனிகளின் மலர்களிலிருந்தும் உணவருந்தி உன்னுடைய இரட்சகனாகிய அல்லாஹ் காட்டித்தரும் எளிதான வழிகளில் உன் கூட்டுக்குள் ஒடுங்கிச் செல் என்று உள்ளுணர்ச்சியை அல்லாஹ் தேனீக்களுக்கு உண்டாக்கினான். அதன் வயிற்றிலே இருந்து பலவிதமான நிறங்களையுடைய ஒரு பானம் தேன் வெளியாகிறது. அதில் மனிதர்களுக்கு பிணிதீர்க்க வல்ல சிகிச்சை நிவாரணம் உண்டு. நிச்சயமாக இதிலும் சிந்தித்து உணரும் மக்களுக்கு ஓர் அத்தாட்சி இருக்கின்றது என்று குறிப்பிடுகின்ற இந்த செய்தி அல் குர்ஆன் அத்தியாயம் பதினாறு சூரத்து நஹல் வசனம் அறுபத்தி ஒன்பதிலே தெளிவுபடுத்தப்பட்டிருக்கிறது. எழுபது வகையான வைட்டமின் சத்துக்கள் சுத்தமான தேனில் அடங்கியுள்ளன என்று மருத்துவ உலகம் தெளிவுபடுத்துகிறது. தேன் எண்ணற்ற சத்துக்களை இயற்கையாகவே கொண்டுள்ளது. ஊட்டச்சத்து, சுவாச பிரச்சனைகள், நோய் எதிர்ப்பு சக்தி, எடை குறைவு, உடல் சோர்வு, முகப்பரு பிரச்சனை, சரும சுருக்கம், காயங்களை குணமாக்க, சொரிசிரங்கு படை, முதுமை தோற்றத்தை தடுக்கும் தசைப்பிடிப்பு, கொலஸ்ட்ரால் போன்ற எண்ணற்ற பிரச்சனைகளை நீக்குவது. ஆனால் கலப்படம் செய்யக்கூடிய பொருட்களில் முதலிடம் வகிப்பது இன்றைக்கு தேனாகத்தான் இருக்கிறது.
எனவே சுத்தமான தேனை பயன்படுத்தினால் நாம் அதன் மூலமாக எண்ணற்ற நிவாரணங்களை அடைந்து கொள்ள முடியும் என்பதை நாம் புரிந்து கொள்ள கடமைப்பட்டிருக்கிறோம். அல்லாஹ் உலகத்தில் வாழ்கின்ற இந்த வாழ்க்கை முறையை ஒரு ஆரோக்கியமான வழிகளிலே தேடிக்கொள்ள வேண்டும் என்று வழிகாட்டி தந்திருக்கிறான். இன்றைக்கு நவீன மருத்துவம் கூறுகின்ற செய்தி, ஆரோக்கியம் என்பது உடல் சார்ந்தது மட்டுமல்ல, உடல், உள்ளம், சிந்தனை, செயல், பேச்சு, இயல்பு அனைத்தும் சரியாக அமைவதாகும். சுருக்கமாக வாழ்வியல் முறை சீராக இருப்பதே ஆரோக்கியமாகும் என்று தெளிவுபடுத்தியிருக்கிறார்கள். வாழ்வியல் முறை சீர்கெடும் போது, இயற்கை சீதோஷணம் சமநிலை மாறுபடும் போதும் மனிதன் ஆரோக்கியம் ரீதியாக பாதிக்கப்பட்டு நோய்வாய்ப்படுகிறான். இன்றைக்கு நவீன மருத்துவத்தின் முன்னோடி இஸ்லாம். இன்று மருத்துவ உலகம் கூறுவதை இஸ்லாம் ஆயிரத்தி நானூறு ஆண்டுகளுக்கு முன்பாகவே தெளிவுபடுத்திவிட்டது என்பதோடு மாத்திரமல்லாமல், இஸ்லாம் மனிதனுக்கு வழிகாட்டும் வாழ்வென்பது அல்லாஹுடைய பொருத்தத்தை பெற்றுத் தருவதோடு இந்த உலகில் ஆரோக்கியமாக வாழ வழிவகை செய்கிறது என்பதுதான் நிதர்சனமான உண்மை. அதனால்தான் இஸ்லாமிய மார்க்கத்தை இயற்கை மார்க்கம் என்று சொல்வார்கள். மனிதன் இயற்கையோடு ஒன்றித்து போய் ஆரோக்கியமாக வாழ்வதற்குண்டான வழிமுறைகளை இஸ்லாம் வகுத்து கொண்டிருக்கிறது. எல்லாம் வல்ல அல்லாஹு தாலா இஸ்லாம் காட்டி தந்த வழிமுறைகள் படி நம்முடைய உடலியல் ரீதியான உண்டான ஆரோக்கியத்தை பாதுகாத்து, மனரீதியான உண்டான ஆரோக்கியத்தை பாதுகாத்து சிறந்ததோர் வாழ்வியலை வாழ்வதற்கு அல்லாஹ் நமக்கும் நம் சந்ததிகளுக்கும் அருள்பாலிப்பானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.